ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புரட்டாசி முதல் சனிக்கிழமை மாவிளக்கு தீப வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாளுக்குரிய மாதம் என்றும், இந்த புரட்டாசி மாதத்தில் பலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அசைவத்தை தவிர்த்துட்டு பெருமாளை நினைச்சு விரதம் இருப்பார்கள் என்றும், அதிலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சனிக்கிழமையில் பெருமாளுக்கு பிடித்தமான ஒரு பொருட்களை நெய்வேத்தியமாக வீட்டில் செய்து வைத்து தளிர் போட்டு வழிபாடு செய்யும் வழக்கத்தை வந்து வச்சிருப்பார்கள். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அப்படிப்பட்ட புரட்டாசி மாதத்தில் தான் முதல் சனிக்கிழமை அன்று செய்ய வேண்டிய மாவிளக்கு தீப வழிபாட்டை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. புரட்டாசி மாதத்தின் வந்து முதல் சனிக்கிழமை செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி வருகிறது. அன்றைய தினத்தில் தளிர் போட உகந்த நேரமாக காலை 7:45 மணியில இருந்து 8:45 மணி, அதாவது 10:45 11:45க்கும் வந்து இருக்கிறது. மேலும் வந்து மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதற்கு பிரம்ம முகூர்த்த நேரமும் வந்து, அதாவது காலையில் பார்த்தீங்கன்னா 7:45 இருந்து 8:45 வரைக்கும், காலை 10:45 இருந்து மற்றது 11:45 மணி வரையும், மற்றது வந்து மாலை நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 5:30 இருந்து 8:30 மணி வரைக்கும் வந்து சிறப்பு மிகுந்த நேரங்களாக இருக்கிறது. மேல் சொன்ன இந்த நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது மாவிளக்கு பூஜை செய்கிறதுக்கு பச்சரிசி மாவை தயார் செய்து கொள்ளுங்கள். அத்துடன் வந்து அச்சு வெல்லம், கருப்பு எள்ளு இவற்றை வந்து கலந்து மாவிளக்காக தயார் செய்து ஒரு வாழை இலையில வந்து வைக்கணும். உங்களுடைய விருப்பத்தை வந்து பொறுத்து நீங்கள் வந்து 1, 2, 3 எத்தனை எண்ணிக்கையில் வேண்டுமானாலும் நீங்கள் மாவிளக்கை தயார் செய்து தீபம் ஏற்றலாம். மாவிளக்கிற்கு வந்து 4 புறங்களையும் குங்குமம் வச்சு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த தீபம் வந்து வடக்கு திசை பார்த்தவாறு இருக்கணும். இந்த தீபத்தை பெருமாளின் படத்திற்கு முன்பாக ஏற்றணும். பெருமாளின் வந்து படத்திற்கு துளசி மாலை, மஞ்சள் நிற மலர்களால் வந்து மாலை போட்டு அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அடுத்ததாக இந்த மாவிளக்குக்கு முன்பாக ஒரு வாழை இலையை விரித்து நெய்வேத்தியமாக பால் பாயசம் அல்லது உளுந்து வடை, சர்க்கரை பொங்கல், துளசி தீர்த்தம் இது போன்றதெல்லாம் வந்து நீங்கள் வைக்கலாம். தளிர் போடும் வந்து வழக்கம் வந்து இருக்கிறவங்க தளிர் வந்து போடுவதற்காக வந்து தயார் செய்த பொருட்களை அதில் வைக்கலாம். முதல்ல மஞ்சளில் வந்து பிள்ளையாரை பிடிச்சி தீபத்திற்கு முன்பாக வச்சதுக்கு பிறகு அவருக்கு உதிரி பூக்களை வச்சு வழிபாடு செய்து கொள்ளுங்கள். பிறகு வந்து பெருமாளை வழிபாடு செய்கிறதுக்கு வாசனை மிகுந்த மலர்களையும் துளசி இலைகளையும் தயாராக வச்சு கொண்டு பிறகு வந்து இந்த மந்திரத்தை, நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை 108 முறை வந்து கூறி பெருமாளுக்கு அர்ச்சனை செய்யணும். அர்ச்சனை செய்து முடிச்சதுக்கு பிறகு கைப்புற தூப அதனையெல்லாம் காட்டி வழிபாட்டை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். அன்றைய தினம் உங்களால் இயலும் பட்சத்தில் பிறருக்கு வந்து அன்னதானம் செய்கிறது நல்ல பலனை வந்து தரும். சனி தோஷத்தை நீக்க மேலும் வந்து அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் மற்றது ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு கூட சென்று தெய்வ வழிபாட்டில் வந்து ஈடுபடுவது ஒரு நல்ல பலனை தரும்னே சொல்லலாம். இப்போ வாங்க என்ன மந்திரம்னு சொல்லி பார்க்கலாம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ வெங்கடேசாய. திருப்பதி ஏழுமலையான மனதார வந்து நினைச்சு வீட்டில் இந்த முறையில் தீபமேற்றி வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் உங்கள் அனைவருக்கும் வந்து ஏழுமலையானின் வந்து அருளால் ஆனந்தமான வாழ்க்கை அமையும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.